ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எம்மாவுக்கு போன இரண்டு சீஷர்களை குறித்து லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் நமக்கு வாசித்து அறிய முடிகிறது. இந்த இரண்டு பேர் துக்க முகம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த இரண்டு பேர் நம்பிக்கை நஷ்டப்பட்டவர்கள் என்று வாசிக்கிறோம். இந்த இரண்டு பேர் பயத்தினால் நிரம்பி இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த இரண்டு பேரும் தங்களுடைய வழியை, இலக்கை தவறவிட்டவர்களாக இருக்கிறார்கள். அன்பான தேவ பிள்ளையே, இந்த இரண்டு பேரோடு கூட கர்த்தர் சேர்ந்து நடந்தார். அவர்களோடு கூட இணைந்து நடந்தார். அவர்களோடு கூட பேசினார். அவர்களுக்கு வசனத்தை நினைவுபடுத்தினார். அவர்களை மீண்டும் சரியான பாதையில் கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் துக்கமுகத்தோடு இருக்கிறீர்களோ, இனி யார் எனக்கு உதவுவார்கள், இனி யார் எங்களை ரட்சிப்பார்கள், இனி எங்களுக்கு எப்படி விடுதலை வரும் என்று வாடின முகத்தோடு கூட இருக்கிறீர்களோ, சோர்ந்து போனீர்களோ, உங்களுக்கு உதவி செய்வதற்கு உங்களோடு கூட சேர்ந்து நடக்கிற நல்ல ஒரு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். எம்மாவுக்கு போன அந்த இரண்டு சீஷர்களையும் மீண்டும் சரியான பாதையில் நடத்தின தெய்வம், வாடின முகத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே, உன்னை அவர் சரியான பாதைக்கு, சரியான இடத்திற்கு கொண்டு வர அவர் நல்ல தேவனாய் இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் மகா வல்லமை உள்ள தெய்வம், எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தெய்வம், உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தெய்வம். ஆனாலும் அவருக்கு இருக்கிற மேன்மையான ஒரு காரியம், தன்னுடைய ஜனத்தோடு கூட சேர்ந்து நடக்க விரும்புகிறவர், சோர்ந்து போனவர்களை தேடி வந்து விடுவிக்கிற நல்ல தெய்வம் உங்களையும் இந்த காலை வேளையிலே விடுவித்திடுவார், ஆசீர்வதித்திடுவார். சரியான பாதையிலே தொடர்ந்து நடந்து வர உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்திடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.